Hi friends, welcome to Anbu Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது ஒரு சண்டே எடுத்த விலாக் தான். விலாகில் வந்து அன்னத்தன்னைக்கு லஞ்சுக்கு சப்பாத்தி சிக்கன் குழம்புலாம் தான் செஞ்சுருந்தேன். வீடியோவை பார்த்துக்கங்க. ஆனால் நான் வந்து ஒரு சில விஷயங்கள் என்னுடைய youtube அனுபவங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, லைவ் வீடியோ. நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த லைவால் உங்களுக்கு என்ன என்ன பிரயோஜனம் இருக்குது, என்ன ப்ராஃபிட், இதனால் வந்து மாதம் மாதம் வருமானம் வருதா, அந்த மாதிரியெல்லாம் கேட்குறீங்கள. அந்த அவங்களுக்காக அவங்களுக்காகவும் அப்புறம் லைவில் ஏன் வியூஸ் குறையாது குறையுது அப்படின்னு நிறைய பேர்த்து மனசில் ஒரு சில கேள்வி இருக்குது. அதுக்காக வந்து நான் இந்த வீ அதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஒரு சில விஷயங்களை வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். லைவ் வீடியோ போடுறதுனால நம்ம வந்து வாட்ச் அவர் எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுக்கலாம். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி youtube ஆரம்பித்தவங்கெல்லாம் வெறும் பதினஞ்சாயிரம் வியூஸ் மட்டும் இருந்தால் போதும், நம்ம சேனல் எலிஜிபிள் மானிட்டைஸ் ஆயிரும். நமக்கு வந்து நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க, பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆஃப்டர் டென் இயர்ஸ், அதாவது கொரோனாக்கு அப்புறம் வீடியோ யூடியூப்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் மானிட்டைஸ் ஆகி சக்ஸஸாக கொண்டு போக முடியாது. அதுக்காக வந்து மக்களுடைய பார்வைகள் அப்படி இருக்குது. இப்போ ஒரு கிச்சன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, வாவ் அப்படி சொல் அப்படி சொல்கிற மாதிரி இருக்கணும். அவங்க யூஸ் பண்ணுற திங்ஸ் ஆகட்டும். இப்போ என்னோடய கிச்சனே பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக இந்த சின்ன கவுண்டர் டாப் தான். இந்த கவுண்டர் டாப்புக்குள்ளே தான் நான் ரெசிபிஸ் எல்லாம் வீடியோஸ் எடுப்பேன். அந்த எடுப்பேன். நான் வந்து வா வால்பேப்பர் கூட நான் வந்து என்னோடய லை என்னோடய youtube சமையல் வீடியோக்காக தான் வந்து ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருக்கேன். மற்றபடி என்னோடய கிச்சன் வந்து மாடுலர் நான் மாடுலர் மாடுலர் கிச்சனை விடவும் சிம்பிளான கிச்சன் தான். இந்த மாதிரி தான். இதனாலேயே வந்து நான் நிறைய வீடியோஸ் கூட நான் போடாமலே இருந்திருப்பேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், நீ போடு, நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு வீடியோ போடு, பிடிச்சவங்க பார்ப்பாங்க இல்லையா. நிறைய பெரிய லெவலுக்கு போகிறவங்க பெரிய அந்த மாதிரி போய் சேனல் போய் பார்க்கட்டும், இல்லை ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருக்குதுன்னு பார்க்குறவங்க இந்த மாதிரி பார்க்கட்டும் அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் லாஸ்ட்டு அந்த மாதிரி அந்த டேட்டில் வந்து நான் youtube channel ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் எனக்கு எடிட் பண்ணவும் தெரியாது, எதுவுமே தெரியாது சுத்தமாக. விடிய விடிய உட்காந்து கண்ணு முழிச்சு ஒவ்வொன்றா நான் வந்து youtube Y T studio Y T three சிக்ஸ்டின்னு ஒரு சேனல் இருக்குது. அதில் ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. பிகினர்ஸ் எப்படி வீடியோ போடலாம், என்னென்ன பண்ணக்கூடாது எல்லாமே சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் உட்காந்து விடிய விடிய பரீட்சைக்கு கூட அப்படி படிச்சிருக்க மாட்டேன். ஒவ்வொரு வீடியோவும் பார்ப்பேன். சரி, நமக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் பண்ணுவோம். ஆட தெரிஞ்சவங்க ஆடுவாங்க, பாட தெரிஞ்சவங்க பாடுவாங்க. ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் தனித்தனி திறமை இருக்குது. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? எனக்கு வந்து என்னோடய சமையலை சாப்பிட்றவங்க வந்து பரவாயில்ல நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு நமக்கு சமைக்க தெரியுதுன்னா அப்போ நம்ம இதையவே செய்வோம் அப்படின்னு நான் ஆரம்பித்தது தான் வந்து இந்த குக்கிங் சேனல். ஆரம்பத்தில் என்னோடய பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், அன்பு இல்லம் வந்து என்னோடய டைட்டில் கிடையாது, விஜே கிச்சன் அதுதான் என்னோடய சேனலோட தலைப்பு. அதாவது வீணா வனிதா ஜேனா ஜனனி, என்னோடய பேரும் என் பொண்ணோட பேரும் அந்த மாதிரி சேர்த்து வச்சு தான் வந்து நான் விஜே கிச்சனு ரெண்டாவது ஆரம்பித்தேன். அதாவது அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பிக்கும்போது ஜிவி சேனல் வனிதா அப்படின்னு தான் நான் என்னோடய கூகுளில் அக்கௌண்ட்டே ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா விஜே கிச்சன். அதுக்கப்புறம் எதனாலேயும் தெரியல, நான் அந்த விஜே கிச்சனுங்கிறதையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு அன்பு இல்லம்னு வைக்கலாம் அது அப்படின்னு, அது ஒரு பல ரீசன்னால் வந்து நான் அன்பு இல்லம்னு வச்சேன். அப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது மக்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட வந்து நம்ம சேனல் லைவ் வீடியோவெல்லாம் பார்க்கும்போது உங்கள் சேனல் பேர் என்ன, அன்பு இல்லம்மா அப்படின்னு கேட்கும்போது பரவாயில்லையே நல்லா இருக்குது அன்பு இல்லம் பேர் அப்படின்னாங்க. ஓகே பரவாயில்ல, இந்த அன்பு இல்லம்ங்கிற பேரை வந்து மாற்றவே வேண்டாம் அப்படின்னு அந்த பிச்சை அந்த பே அந்த டைட்டிலை மாற்றாமல் இது வரையிலும் கொண்டு போயிட்டே இருக்கேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து யூடியூப்பில் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு யாருன்னு தெரியும், நந்தினி தான். அவங்க சொல்லி தான் நான் லைவ் வீடியோ போட ஆரம்பித்தேன். போட ஆரம்பித்ததுக்கப்புறமே ஒரு ஆறு மாதத்துல என்னோடய சேனல் மானிட்டைஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறமே என்னோடய சேனலை வந்து சரியாக வந்து நான் அப்ளை பண்ணாமல் ரொம்ப நாளாக அப்படியே கிடப்புலையே கிடந்தது. அதுக்கப்புறமா வந்து நான் எப்படி மானிட்டைஸ் பண்ணினேன், மானிட்டைஸ் பண்ணதுக்கப்புறம் எப்படி ஆட்சென்ஸ் அப்ளை பண்ணினேன், ஆப் அப்ளை பண்ணதுக்கப்புறம் எனக்கு டாலர் எப்படி ஆட் ஆச்சு, அதுக்கப்புறம் ஆட்சன்ஸுக்கு எல்லாமே நான் என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டாலர் சேர்ந்துட்டே இருக்குதா அப்படிங்கிறதையெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். முக்கியமாக வந்து லைவால் நமக்கு என்ன ப்ராஃபிட் அப்படின்னா, ஒன்று நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், வாட்ச் அவர் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். மானிட்டைஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுடைய சேனல் வந்து டாலர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதில் சூப்பர் சேட்டு மெம்பர்ஷிப் நல்லா இருக்குது. அதுக்காகவும் வந்து லைவ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஜேர்னரை நல்ல முறையாக கொண்டு போனால் லைவ் நமக்கு நல்லதே செய்யும், கெட்ட முறையில் கொண்டு போனால் கெட்டதே செய்யும். மீதியை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye.